Hi friends, welcome to my channel. சுவையான palakai65 restaurant tasteல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. சிக்கன் 65 டெக்ஸ்சர்லேயே தான் பலாக்காய் 65யும் இருக்குது. பலாக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி மோரில் ஊற வச்சுருக்கேன். குக்கரில் தேவையான அளவு தண்ணி, உப்பு, மஞ்சள், பலாக்காயும் சேர்த்துட்டேன். 5 விசிலுக்கு குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மேரினேட் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் உப்பு, மஞ்சள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரவை 1 ஸ்பூன், மைதா 1 ஸ்பூன் ரெண்டுத்தையும் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு ஒன்றும் பாதியுமாக இடித்து சேர்த்துருக்கேன். மசாலா ஐட்டம்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண போகிறதில்ல. வேக வச்சுருக்க பலாக்காயில் இருக்கிற தண்ணி தான். அதனால ஃபஸ்ட்டு மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். வேக வச்சுருக்க பலாக்காவையும் இப்போ இதோடு சேர்த்துக்க போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காம பலாக்காவை நல்லா மேரினேட் பண்ணி 10 மினிட்ஸ் ஊற வச்சுக்கணும். பலாக்காவை நல்லா கலந்து விட்டுக்கணும் மசாலா ஐட்டம்ஸோட. எண்ணெய் காஞ்சதும் மேரினேட் பண்ண பலாக்காவை சேர்த்து fry பண்ணி எடுத்துக்க போகிறேன். சுவையான palakai65 ready. Subscribe பண்ணிவிடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.